Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எழுபது நாட்களை தாண்டி ஓடிய இருபது ஜெய்சங்கர் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஜெய்சங்கருக்கு நூறு நாள் ஓடிய படங்கள் மிகவும் குறைவு. ஆனால் ஐம்பது நாட்களை தாண்டிய படங்கள் அதிகம். அதிலும் எழுபது நாட்கள் மற்றும் எழுபது நாட்களை தாண்டிய படங்களும் நிறைய இருக்கின்றன. அப்படிப்பட்ட படங்களைத்தான் இப்பொழுது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெய்சங்கர் கதாநாயகனாக நடித்த காலத்தில் ஓடிய படங்களை மட்டுமே இப்பொழுது நாம் காணவிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் இரவும் பகலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் பஞ்சவர்ண கிளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் செல்வ மகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பொம்மலாட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் முத்துச்சிப்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் உயிரா மானமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதில் கன்னிப்பெண், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சிஐடி சங்கர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மாணவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கண்ணன் வருவான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் நூற்றுக்கு நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் வீட்டுக்கு ஒரு பிள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கங்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வந்தாலே மகராசி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் அன்பு சகோதரர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் கல்யாணமாம் கல்யாணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் அக்கறை பச்சை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் துணிவே துணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் முடிசூடா மன்னன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் டாக்ஸி டிரைவர். இந்த இருபது படங்களும் ஜெய்சங்கர் கதாநாயகனாக நடித்து எழுபது நாட்கள் வரை ஓடிய படங்களாகும். ஒரு சில படங்கள் நூறு நாட்களும் ஓடியிருக்கலாம். தெரிந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த படங்களெல்லாம் நூறு நாட்கள் ஓடாவிட்டாலும் எழுபது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூலை பெற்று நல்ல லாபம் கிடைத்த படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.